அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் 9000 இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. அப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யாருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு கொண்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 1,14,00,000 மகளிர்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் பயனடைகிறதா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இன்று தெரிவித்தார். ஸோ இது விடுபட்டவர்களுக்கு நாலாம் கட்டமாக ஜூன் மாதத்தில் வந்து 9000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். அது என்ன திட்டத்தின் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின்படி 9000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே தகுதி இருந்தும் பயனடையாத பயனாளர்களை தேர்ந்தெடுக்கும் நாலாம் கட்டம் முகாம் வந்து நடைபெறுது. அந்த முகாம் மூலம் இன்னும் பல மகளிர்களை வந்து இந்த 1000 ரூபாய் திட்டத்தில் சேர்த்து அவர்கள் பயனடைய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இன்று திரு ஈஸ்வரன் அவர்கள் கேள்வி கேட்டதற்கான பதிலை தெரிவித்தார். இதன் மூலம் மகளிர் உதவி தொகை திட்டத்திற்கு எப்போ விண்ணப்பிக்கலாங்கிற கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கு.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு ஈஸ்வரன் அவர்கள் கலைஞர் உரிமை தொகையை பற்றி குறிப்பிட்டு சொல்லி, ஏற்கனவே மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் 1,14,00,000 பேருக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் இதில் விடுபட்டு போயிருக்கிற செய்தியும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது அரசுக்கும் கவனத்திற்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த அவையிலும் அதை எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் 4ஆம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய, கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம்.